அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல Tamil Nadu Municipal Administration and Water Supply Department மூலமா பல வெளியேறக்கூடிய முக்கியமான பதிவுகளையும், அந்த பதிவுகள் சம்பந்தமாக நம்ம யூடியூப் சேனல்ல கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் நம்ம முறையா ரிப்ளை பண்ணிட்டே வரோம். அது உங்க அனைவருக்கும் தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வாரம் வந்து அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா அவங்க வந்து ஒரு ஒரு அறிக்கையை விட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மொத்த வேலை வாய்ப்புகளை எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து தேர்வு மூலமாகவும், பதினஞ்சு சதவீதம் வந்து இன்டர்வியூ மூலமாகவும் எடுக்கப்படும் சொல்லி போட்டிருந்தாங்க. நம்மளும் அந்த வீடியோவை போட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு என்ன விளக்கம், அது அது எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா, அது குறித்து நம்ம கமெண்ட்லேயும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக ஒரு அஃபீஷியலான ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட்டு தான் இது. நம்ம வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராப்பர் அந்த ஜிஓவோட அந்த ஒரு ஒரு ப்ரூஃபை தான் வீடியோ போடணும். சும்மா இது பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வந்து அது சம்மந்தமாக வந்து நம்ம எல்லாட்டையும் கேட்டு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளிவந்த அந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இது. அதில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, பதினாறு விதமான போஸ்ட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கண்ட்டு தான் அவங்க வெளியிட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய A E corporation, A E C A E civil mechanical, A E municipality, அப்புறம் A E civil, A E mechanical, A E electrical, A E planning, அப்புறம் town planning officer grade two, J E, T A, draftsman corporation, draftsman municipality, overseer, town planning inspector, work inspector, அப்புறம் சானிட்டரி இன்ஸ்பெக்டர். இந்த பதினாறு போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, சீரியல் நம்பர் ஒன்ல இருந்து சீரியல் நம்பர் ஒன்ல இருந்து எட்டு வரைக்கும் தான் நம்மளுக்கு பிஇ லெவலில் உள்ள கேடர் போஸ்ட். சீரியல் நம்பர் நைனில் பார்த்தீங்கன்னா, நைன்ல இருந்து பதினஞ்சு வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ லெவலில் உள்ள போஸ்ட். மீதி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த சிக்ஸ்டீன் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா, அது வந்து வேற படிப்பு சம்மந்தமான நம்ம டிப்ளமோ சிவில், பிஇ சிவில் இல்லாத ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு. இப்போ இந்த பதினாறு விதமான போஸ்ட் மொத்தம் எவ்வளோன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வந்து அவங்க வந்து வெளியிட்டாங்க. இதுக்கு வந்து நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கோம். இது இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த பதினாலு விதமான போஸ்ட்டுமே எல்லா எக்ஸாமுக்குமே இன்டர்வியூ இருக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, மீண்டும் ஒரு அறிவிக்கை விட்டு இந்த போஸ்ட்டை மேலும் என்ன பண்ணாங்கன்னா அதிகமாக்குனாங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட்டா இதை என்ன பண்ணாங்கன்னா இவங்க வந்து அதிகரிச்சாங்க. ஸோ முதல்ல வெளிவந்த அந்த வேலைவாய்ப்பு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு வேக்கண்ட்டுக்கான அறிவிப்பாக இருந்த இந்த அறிவிப்பு அடுத்தவங்க திருத்தி வெளியிட்ட அந்த ஆணையின்படி எவ்வளவா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட்டாக இது மாறுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எக்ஸ்ட்ரா ஒரு டிபார்ட்மெண்ட் ஆட் ஆயிடுச்சு. என்ன ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய கிரேட்டர் சென்னை கார்பரேஷனும் டைரக்டரேட் டவுன் பஞ்சாயத்தும் ரெண்டு டிபார்ட்மெண்ட் எக்ஸ்ட்ரா ஆட் ஆனனால ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கண்ட்டாக வந்து இது வந்து அதிகமானது. ஸோ ஃபஸ்ட்டு கால்ஃபர் பண்ணது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு போஸ்ட்டு, மீண்டும் அதிகரித்தது ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு போஸ்ட்டு. இப்போ கடைசியாக ஒரு அறிவிப்பு விட்டாங்க, அது உங்களுக்கு தெரியும், நம்மளோட வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் வெளியிட்ட இந்த அறிவிப்புல நூற்றி பதினோரு வேக்கண்ட்டை வந்து அவங்க திரும்ப எக்ஸ்ட்ரா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த நூற்றி பதினோரு வேக்கண்ட்டும் ஆட் பண்ணால் எவ்வளோ வரும்னா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு அதுலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு வரைக்கும் வருது. ஸோ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு இருந்த பணியிடமானது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு வேக்கண்ட்டாக வந்து அதிகரிக்குது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு சம்திங் இருந்த போஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு வந்து திரும்ப அங்கேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறா அதிக அதிகமாகப்பட்டுச்சு. இது எல்லாம் நடந்து முடிஞ்சது. ஸோ இப்போ மெயின் என்ன மேட்டர் அப்படின்னா, இப்போ ஃபைனலாக உள்ளது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கண்ட்டு. இந்த வேக்கண்ட்டு எங்கே இருக்கு அப்படின்னா நம்மளுடைய ஏஇ சிவில், ஓகேங்களா? அதாவது ஏஇ சிவிலில் நூற்றி முப்பத்தி நாலு வேக்கண்ட்டில் ஒன்பது வேக்கண்ட்டு இப்போ எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. அதே மாதிரி ஏஇ ஏஇ முனிசிபாலிட்டியில் நூற்றி அஞ்சு வேக்கண்ட்டில் இப்போ வந்து பதினாலு வேக்கண்ட்டு ஆட் ஆகுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சீரியல் நம்பர் லெவன் டிராஃப்ட்ஸ்மேனில் டிராஃப்ட்ஸ்மேனில் நாற்பத்தி ஆறு வேக்கண்ட்டில் ஒன்று இப்போ ஆட் ஆகுது. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா எங்கே ஆடாது அப்படின்னா நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில் எண்பத்தி ஏழு வேக்கண்ட் ஆடாகி தான் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கண்ட் இருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு வேக்கண்ட்டில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து தேர்வு, பதினஞ்சு சதவீதம் இன்டர்வியூ அப்படின்னா அப்படி ஒன்று நாம வைக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இது எல்லாமே வந்து எக்ஸாம் இருக்கு, இன்டர்வியூ இருக்கு. இந்த பதினாலு விதமான போஸ்ட்டுக்குமே எக்ஸாம் இருக்கு, இன்டர்வியூ இருக்கு. அப்படிங்கும்போது எந்த எக்ஸாம் எந்த எதுக்கு இன்டர்வியூ எடுப்பாங்க, எதுக்கு தேர்வு எடுப்பாங்க அப்படின்னு கிடையாது. எல்லா எக்ஸாமுக்குமே எல்லா போஸ்டிங்குமே எக்ஸாமு ப்ளஸ் இன்டர்வியூ இருக்கு. அது எப்படி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் இந்த டேட்டா பார்த்தா உங்களுக்கு புரியும்.
இதில பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எக்ஸாம் பேட்டர்ன்லாம் வந்து அவங்க தெளிவா போட்டிருப்பாங்க. அது என்ன போட்டிருக்குன்னு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதாவது எக்ஸாம் வரக்கூடிய மார்க் சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து ஆறு, சீரியல் நம்பர் ஏழு டு எட்டு. சீரியல் நம்பர் ஒன்றுலேருந்து ஆறுக்கும் சீரியல் நம்பர் ஏழு டு எட்டுக்கும் த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமு முந்நூறு மார்க்கு, அது ஓகே. அடுத்து அதே மாதிரி பார்ட் பேப்பர் டூ, இது பேப்பர் ஒன்றுக்கு, இது பேப்பர் டூவுக்கு சீரியல் நம்பர் ஒன்று டு ஆறு, ஏழு டு எட்டு, அதே மாதிரி சீரியல் நம்பர் பதினாறு. இந்த அப்போ ஒன்றுலேருந்து ஆறு, ஏழுலேருந்து எட்டு, பதினாறுக்கு த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமு, இது ஓகே. அடுத்து அதே மாதிரி பேப்பர் டூ எல்லாத்துக்கும் சேர்த்து அதே மாதிரி என்ன வருது, இன்டர்வியூ அறுபது மார்க். அப்போ எல்லா எக்ஸாமுக்குமே ரிட்டன் எக்ஸாம் பேப்பர் ஒன்று பேப்பர் டூ இருக்குது, அது போக இன்டர்வியூ இருக்குது. அப்படிங்கும்போது எந்த எக்ஸாமுக்கு நம்ம வந்து எந்த பெர்சன்டேஜை நம்ம வந்து எந்த போஸ்ட்டை நம்ம வந்து எக்ஸாம் மட்டும் எடுப்பாங்க, எந்த போஸ்ட்டை நம்ம இன்டர்வியூ மட்டும் எடுப்பாங்கன்னு எப்படி நம்ம கணிக்கிறது? கணிக்க முடியாது. இப்போ நீங்கள் பார்க்குறது டிகிரி லெவலில் உள்ள எக்ஸாம். அடுத்து அப்படியே நீங்கள் டிப்ளமோ லெவலுக்கு உள்ள எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் அதே மாதிரி தான் இருக்கும். ஒம்பது டு பதிமூணு, ஒன்று டு எட்டு அங்கே போயிடுச்சு. அதே மாதிரி ஒம்பது டு பதிமூணு அண்டு பதினஞ்சு இங்கே வந்துச்சு பதினாலு, பிளானிங் வந்து இங்கே வந்துச்சு பதினாலு. ஸோ ஒம்பது டு பதிமூணு இங்கே பதினாலு இங்கே பதினஞ்சு. இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி த்ரீ ஹவர்ஸு முந்நூறு மார்க்கு, பேப்பர் டூவில் அது சேம் முந்நூறு மார்க்கு, இன்டர்வியூக்கு அறுபது மார்க்கு. ஸோ இன்டர்வியூ வந்து பிஇ லெவலில் உள்ள எக்ஸாம் இருக்குது, டிப்ளமோ லெவலில் உள்ள எக்ஸாம் இருக்குது, சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உள்ள எக்ஸாமுக்கு இன்டர்வியூ இருக்குது. அப்படிங்கும்போது எண்பத்தஞ்சு சதவீதம் வந்து எக்ஸாம் மூலமாகவும் பதினஞ்சு சதவீதம் வந்து இன்டர்வியூ மூலமாகவும் எடுப்பாங்கன்னு சொல்கிறதுல அது இல்லவே இல்லை. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே இன்டர்வியூ வச்சு தான் போட போகிறாங்கிறனால இந்த இது வந்து இவ்வளவு இவ்வளோ பெர்சன்டேஜ் இன்டர்வியூ, இவ்வளோ பெர்சன்டேஜ் வந்து டைரக்ட் எக்ஸாம் போடுறாங்க அப்படிங்கிறது நமக்கு எப்படி நம்புறது அப்படின்னு நமக்கு ஐடியா இல்லை. நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஐடியா இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க இல்லை சார் இந்த மாதிரி போடலாம் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஐடியா இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் பதிவிடுங்க. ஸோ சிக்ஸ்டி சிக்ஸ்டீன் விதமான இந்த போஸ்ட்டுகளுக்கு எல்லாமே ரிட்டன் எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. அப்படிங்கும்போது இது இந்த இதுக்குள்ளே எப்படி வந்து வரும்? அப்படியே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தாறு போஸ்ட்டில் எண்பத்தஞ்சு சதவீதம் வச்சோம்னா எவ்வளோ போஸ்ட் வரும்? அப்புறம் இன்டர்வியூ வச்சா பதினஞ்சு சதவீதம் போட்டால் எவ்வளோ போஸ்ட் வரும்னு நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அதுவும் உள்ளேயே வந்து ஒத்து வர மாட்டேங்குது.
இப்ப வந்து சில போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ இருக்கு, சில போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ இல்ல அப்படின்னா, நம்ம அந்த இன்டர்வியூ இல்லாத போஸ்ட்ல நம்ம ஆட் பண்ணி நம்ம ஒரு ஒரு ரேசியை கொண்டு வரலாம். இங்க அப்படி இல்ல. எல்லாத்துக்குமே இன்டர்வியூ மார்க் ஆட் ஆகுது. அப்படி இல்லன்னா என்ன போட்டிருக்கணும் அப்படின்னா, இந்த இன்டர்வியூல ஏதாவது ஒண்ணு போட்டிருக்கணும். Serial number one two two, one two nine அந்த மாதிரி போட்டிருக்கணும். இங்க எப்படி போட்டிருக்காங்களோ அதே மாதிரி இன்டர்வியூன்னு போட்டு post only serial number one to sixteen அப்படி போட்டிருக்கணும். இல்லாட்டி ஒன் டூ எயிட் அப்படி போட்டிருக்கணும். எதுவுமே இல்லாம காமன் என்ன போட்டிருக்காங்கன்னா, இன்டர்வியூ போட்டு சிக்ஸ்டீன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் அவங்க அப்படித்தான் இன்டர்வியூ போட்டு சிக்ஸ்டீன் போட்டிருக்காங்க. நம்ம இதை இதில் நம்ம ஆட் பண்றது அப்படின்னு நமக்கு யோசிச்சு தான் பார்க்கணும். ஸோ பேப்பர் ஒன்று, பேப்பர் டூவு ரெண்டுலேயுமே நம்ம எக்ஸாம் எழுதிடுவோம். அடுத்து இன்டர்வியூ இருக்கு. இன்டர்வியூ முடிச்சோடனே நமக்கு அடுத்த லெவலில் உள்ள முடிஞ்சு போஸ்டிங் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். So paper one and paper two last என்ன போட்டிருக்காங்க? The successful candidates are called for interview in the order of merit in accordance with community reservation. அப்போ அவங்க எப்படி எடுப்பாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க அப்படின்னா, இங்கே பாருங்க. Selection will be made in two stages. ஒன்று வந்து written examination and interview. The final selection will be made on the basis of the total marks obtained by the application applicant at the written examination and interview taken together, subject to the rule reservation for appointments. அப்ப ரிட்டன் எக்ஸாம்லையும் இன்டர்வியூலையும் அவங்க வாங்குற மார்க்கை வச்சு தான் அவங்களுக்கு போஸ்டிங்கே போடுவாங்கன்னு சொன் போடுவாங்க அப்படின்னா, எல்லா போஸ்டிங்குமே இன்டர்வியூ இருக்கு மஸ்ட். இது ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதனால இந்த எண்பத்தஞ்சு சதவீதம் பயன் சதவீதத்தை வந்து நம்ம வந்து எப்படி நம்ம இது கேர் பண்ணுறதுன்னு தெரியல. ஃபைனலாக என்ன அப்படின்னா, நம்மளுடைய இது என்ன டேட்டா என்ன அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாமும் இன்டர்வியூ எக்ஸாமும் சேர்த்து தான் இவங்க போஸ்டிங் போடுறதுனால நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து இது இன்டர்வியூ எக்ஸாமும் இன்டர்வியூவும் கலந்து தான் வருது. அதனால் எயிட்டி ஃபைவ் வந்து தேர்வுகளும் பதினஞ்சு வந்து இன்டர்வியூவும் கிடையாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு இது. இது தவறு அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிடலாம். நம்மளை பொறுத்தளவு நூற்றுக்கு நூறு சதவீதம் இது வந்து தேர்வுகள் மூலமாகவும் இன்டர்வியூ மூலமாக தான் இது போடுறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு ஐடியா. நம்ம இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா டேட்டாவெல்லாம் பார்த்து பார்க்கும்போது அப்படிதான் தெரியுது. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இந்த போஸ்ட்டுக்கு இன்டர்வியூ மட்டும்தான், இந்த போஸ்ட்டுக்கு எக்ஸாம் மட்டும்தான் அப்படின்னு அவங்க போடவே இல்லை.
ஒரு வார்த்தைய வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு வந்து இது அப்படி இருக்கலாம், இது இப்படி இருக்கலாம் அப்படின்னு போறதுல இந்த ஒரு பேசிக் லா கிடையாது. ஸோ நம்ம வந்து என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, இப்ப நீங்க பார்த்த எல்லா டீட்டெயிலுமே வந்து அவங்க T N M A W S உடைய பிடிஎஃப் தான். நம்ம ஒண்ணும் போடல. ஸோ அதில எல்லா கேள்விகளுக்குமான ஆன்சரும் இருக்கு. எப்படி எக்ஸாம் வைக்கிறாங்க, எவ்வளவு மார்க் வைக்கிறாங்க, எப்படி ஒரு ஆள வந்து செலக்ட் பண்றாங்க அப்படிங்கிற எல்லா ஹிஸ்டரியுமே இருக்கு. ஸோ நம்மகிட்ட வந்து இந்த ரெண்டு கேட்டாங்க முக்கியமான கேள்வி. ஒண்ணு வந்து இந்த ஆர்டிஎம்எஸ்னா என்ன? ஆர்டிஎம்எஸ்னா ம மறந்துட்டேன். அதான் ஆர்டிஎம்எஸ்னா என்ன அப்படின்னாங்க. நம்ம அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாரி இந்த எண்பத்தஞ்சு பதினஞ்சுக்கு ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு இந்த WhatsAppல, Telegramல, அதாவது கமெண்ட்ல கேட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம அதெல்லாம் தொகுத்து பார்க்கும்போது அது வந்து அந்த மாரி எங்கேயுமே நமக்கு வாய்ப்பு கிடைக்கல. மீண்டும் சொல்றேன். என்ன பொறுத்த அளவுக்கு இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எக்ஸாமு, இன்டர்வியூ தான். உங்களுக்கு இதுல ஏதாவது மாற்று இருந்தா நீங்க கமெண்ட்ல பதிவிடலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நம்ம அதையும் நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு வீடியோவா நம்ம அப்லோட் பண்ணலாம். இதுதான். இப்ப பாருங்க, டவுட்னா என்ன கேளுங்க. புரியலையா கமெண்ட்ல கேளுங்க. மேற்கொண்டு ஏதாவது சந்தேகமா இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க நீங்க பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்றேன். Thank you.